ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு மார்கழி மாதம் கடகம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். மனம் முழுவதும் அன்போடும் கருணையோடும் பாசத்தோடும் நேசத்தோடும் வாழக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். அன்பு, பாசம், நேசம், கருணை கடகத்திடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அன்பின் அடிப்படையில, கருணையின் அடிப்படையில, பாச நேசத்தின் அடிப்படையில கடகராசிக்காரர்களை யாரும் சந்தேகப்படவே தேவையில்லை. பிறப்பிலேயே அன்பானவர்கள், கருணையே வடிவானவர்கள். யாருக்காவது கடகராசிக்காரர்களுடைய நட்பு சிநேகிதம் கிடைத்திருந்தால் தயவு செய்து மிஸ் பண்ணி விடாதீர்கள். வாழ்க்கை முழுவதும் உங்களை உண்மையாக நேசிக்கக்கூடியவர்கள், பார்த்துக் கொள்ளுங்கள். 2025ஆம் ஆண்டு மார்கழி மாதம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதத்துல குரு பகவான் 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் 8ஆம் இடத்திலிருந்து நகர்ந்து அஷ்டமச்சனி அமைப்புகளிலிருந்து நகர்ந்து 9ஆம் இடத்துல குருவின் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். 3ஆம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். 8ஆம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறார். குருவின் பார்வையில நல்ல பிள்ளையாக இருக்கிறார். 2ஆம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கிறார் சிம்ம வீட்டுல. 6ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் குருவின் பார்வையில சுபத்துவமாக அமர்ந்திருக்கிறார்கள். உங்களுடைய ஜீவனாதிபதி செவ்வாய் பகவான் மாதம் முழுவதுமே குறிச்சுக்குற தொடர்புகளோட 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். 5ஆம் இடத்துல சுக்கிரனும் புதனும் அமர்ந்திருக்கிறார்கள். மாதத்தினுடைய முதல் வாரத்துல ஒரு 5ஆம் தேதி அளவில் சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல குருவின் வீட்டுல குருவின் பார்வையில் சென்று அமர்ந்து விடுவார். மாதத்தினுடைய கடைசி பகுதியில் 28ஆம் தேதி அளவில் மகரத்தில் சென்று அமர்கிறார். மாதத்தினுடைய பெரும்பாலான நாட்கள் சுக்கிர பகவான் தனுசு மனையில் அமர்ந்திருக்கிறார் சுபத்துவமாக 6ஆம் இடத்துல. மாதத்தினுடைய நடுப்பாதிக்கு பிறகு ஒரு தோராயமாக ஒரு 14ஆம் தேதிக்கு பிறகு வித்யாகாரகன் புதன் பகவான் தனுசு மனையில் வந்து அமர்ந்து விடுவார். அதாவது கோச்சார அமைப்புகள்ல கடகராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. 12ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் 6ஆம் இடத்தை நேரடியாக தொடர்பு கொள்கிறார். 6ஆம் இடம், 8ஆம் இடம், 5ஆம் இடம் எல்லாமே மாதம் முழுவதுமே வலுத்திருக்கிறது. குறிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு சொல்லக்கூடிய அற்புதமான உன்னதமான ஒரு பலன், ஜீவனாதிபதி செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் 6ஆம் இடத்துல மங்கள யோகத்தில் இருக்கிறார். வேலை அமைப்பில், தொழில் அமைப்பில் இதுவரைக்கும் என்னென்ன அசௌகரியங்களை எல்லாம் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்தீர்களோ அவற்றிலிருந்து அப்படியே நீங்கள் விடுபட போகிறீர்கள். வியாபார கடன், வேலை கடன், தொழில் கடன்கள் எல்லாம், சுப கடன்கள் எல்லாம் கிடைக்க போகிறது. கடன்களை வாங்கி நல்லபடியாக நீங்கள் தொழிலை முன்னேற்றமாக கொண்டு போகலாம்.
கடன்கள் விலகும், நோய்கள் விலகும், எதிரிகள் விலகுவார்கள். புதிதாக தேவைப்பட்டால் சுப கடன்கள் வாங்க முடியும். தொழில் அடிப்படையில, வேலை அடிப்படையில, வியாபார அடிப்படையில, உத்தியோக அடிப்படையில இருந்த அசௌகரியங்கள் எல்லாமே அப்படியே விலகும். ஒரு அரசு உத்தியோகத்துக்காக நீண்ட காலமாக காத்திருக்கிறேன் ஐயா, கிடைக்குமா? தசாபுத்திகளின் அடிப்படையில நிச்சயமாக கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நல்ல வேலை கிடைக்கும், சம்பள உயர்வு, உத்தியோக உயர்வு, இடமாற்றம், இருப்பிட மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே நடக்க காத்திருந்தாலும் எல்லாமே நல்ல மாற்றங்களாக இருக்கும். கடன், நோய், எதிர்ப்புகளிடமிருந்து நீங்கள் அப்படியே விடுபட முடியும். சுப கடன்கள் வாங்க முடியும். புதிய வேலையை ஆரம்பிக்கலாம், புதிய தொழிலை ஆரம்பிக்கலாம். அதாவது வேலை தொழிலில் இதுவரைக்கும் என்னென்ன அசௌகரியங்கள் இருந்ததோ அத்தனையும் அப்படியே விலகக்கூடிய அற்புதமான பொற்காலம். 12ஆம் இடத்துல குருநாதர் அமர்ந்திருக்கிற போது, 8ஆம் இடம் 12ஆம் இடம் நல்ல சுபத்துவமாக இருக்கிற போது வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறும். வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற அமைப்பிலே நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருந்தால் இந்த மார்கழி மாதத்துல அற்புதமான பலன் கைமேல் காத்திருக்கிறது. அவரவர் தசாபுத்திகளின் அடிப்படையில 12ஆம் இடம் சுபத்துவமாக இருக்கிற போது அடிக்கடி பயணங்கள் இருக்கும், பயணங்களால நன்மைகள் இருக்கும். வெளிநாட்டிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிட சொந்தங்களுக்கு, பிறந்த நாட்டிலிருந்து வெளிநாட்டில் சென்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிட சொந்தங்களுக்கு அந்த நாட்டிலேயே வாகனம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும், புதிய தொழிலை ஆரம்பிக்க முடியும், அந்த நாட்டிலேயே கல்வியில முன்னேற்றமாக போக முடியும். வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வெளிநாடு சென்றவர்களுக்கு விசா கிடைக்கவில்லை என்பதற்கு விசா கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது வெளிநாட்டு அமைப்புகள் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலக போகிறது. விசா கிடைப்பது, கிரீன் கார்டு கிடைப்பது, சிட்டிசன்ஷிப் கிடைப்பது, அந்த நாட்டிலே வேலை செய்வதற்கான அங்கீகாரம் கிடைப்பது, வெளிநாட்டு அமைப்புகள்ல என்னென்ன தடைகள் எல்லாம் இருந்தது, வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி மாவட்டம், வெளி தேசம், இந்த அமைப்புகள் அடிப்படையில எல்லா நன்மைகளும் உங்களுக்காக நடக்க காத்திருக்கிறது. ஒரு வேலை விடயமாக, தொழில் விடயமாக வெளிநாடு செல்லலாம், கல்வி விடயமாக வெளிநாடு செல்லலாம், ஒரு டூராக கூட வெளிநாடு சென்று விட்டு வரலாம். ஏற்றுமதி இறக்குமதி அமைப்புகளில் நீங்கள் தொடர்பில் இருந்தால் நல்ல லாபங்களை பார்க்க முடியும். அந்நியர்களால் லாபம் கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அதாவது ராகு குருவின் பார்வையில சுபத்துவமாக இருக்கிறார் 8ஆம் இடத்துல. வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் அதாவது வேற்று இனம், வேற்று மதம், வேற்று மொழி பேசக்கூடியவர்களோட வெளிநாடுகளோடு நீங்கள் தொடர்பில் இருந்து வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தால் நிச்சயமான நல்ல நன்மைகள் எல்லாமே இந்த மார்கழி மாதத்துல கடகராசிக்காரர்களுக்கு காத்திருக்கிறது. 8ஆம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும். உங்கள் பெயருக்கேற்பட்ட களங்கம் எல்லாமே அப்படியே விலகும். அஷ்டமச்சனி காலத்துல புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு கடுமையான சனி பகவான் அஷ்டமச்சனியாக கடுமையான கெடுபலன்களை செய்துவிட்டு போய்விட்டார். இப்போது அந்த அமைப்புகள் எதுவுமே இல்லை. அஷ்டமச்சனி காலத்துல உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே அப்படியே விலகுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. 12ஆம் இடம் சுபத்துவமாக இருக்கிறது. 4ஆம் இடத்தை நல்லபடியாக குரு தொடர்பு கொள்கிறார். உண்மையில சொல்றேன், வண்டி வாகனம் வாங்க முடியும், வீடு வாசல் வாங்க முடியும், நிலம் வாங்க முடியும், விலை உயர்ந்த கார் வாங்க முடியும், விலை உயர்ந்த ஆடைகள் வாங்க முடியும், அதே நேரத்தில் நகை வாங்க முடியும். ஒரு விலை உயர்ந்த பொருட்களை, நிரந்தரமான பொருட்களை, நிலையான சொத்துக்களை எல்லாம் வாங்குவதற்கான அற்புதமான காலமாக இருக்கிறது. சுப விரயங்கள் காத்திருக்கிறது. 9ஆம் இடம் நல்ல சுபத்துவம். அதாவது ஒன்பதாம் இடம் குருவின் வீடாகி அங்கே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். உண்மையில் அஷ்டமச்சனி அமைப்புகள் அப்படியே விலகிவிட்டது. மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய முயற்சி பாவகம் வேண்டாம் வெறுப்பாக எனக்கு என்ன என்று சொல்லி நுனிப்புல் மேய்பவர்களாக ஒரு மேலோட்டமாக நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் பலிக்காது. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். மூன்றாம் இடம் சனியோட கண்ட்ரோல்ல வந்து விட்டது என்று சொன்னால் நீங்கள் உண்மையாக எந்த ஒரு விடயத்திலும் ஈடுபட வேண்டும். வேண்டாம் வெறுப்பாக மேலோட்டமாக நீங்கள் ஒரு விடயத்தில் ஈடுபடுகிற போது சக்சஸ் இருக்காது. அதாவது நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்ல ஒரு டிசிப்ளினை எதிர்பார்க்கிறார் சனி பகவான். உண்மையாக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். சரியாக புரிந்து கொள்ளலாம். ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறார், எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். குருவின் பார்வையில சுபத்துவமாக இருக்கிறார் ராகு பகவான். அதாவது கணவன் மனைவி, காதலன் காதலி, நண்பர்களுக்கு இடையில கருத்து வேற்றுமைகள், சண்டைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதாவது நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு. எப்போ டெய்லி தானே பேசுறோம், கணவன் மனைவியோட காதலியோட டெய்லி தானே பேசுறோம், நண்பனோட டெய்லி தானே பேசுறோம், இன்றைக்கு என்ன புதுசா பேச இருக்குதுன்னு சொல்லி. அதாவது ரெண்டாம் இடத்துல நிக்கிற கேது பகவான் ஒரு விதமான தனிமையை, ஒரு விதமான விரக்தி நிலையை உங்களுக்கு மனதுக்குள்ள விதைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. யோகா, தியானம், பக்தி பூர்வமாக நீங்கள் வாழ்ந்து இதெல்லாம் அப்படி ஓவர் கம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கெடுதல் இல்லை. உண்மையில சொல்றேன், அஷ்டமச்சனி காலங்கள் உங்களுக்கு ஏற்பட்ட எந்த கெடுதலும் நிச்சயமாக மார்கழி மாதம் இல்லை. தெளிவாக புரிந்து கொள்ளலாம். சுப விரயங்கள் இருக்கிறது. வெளிநாடு, வெளிமாநிலம், வெளிமாட்ட மாவட்ட அமைப்புகள்ல எல்லா நன்மைகளும் இருக்கிறது. கடன், நோய் எதிர்ப்புகள் விலகுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. நல்ல வேலை கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொழில் வேலையை முன்னேற்றமாக நீங்கள் நடத்தி கொண்டு போக முடியும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே அப்படியே விலகும். ஸோ புதன் பகவான் நல்ல சுபத்துவமாக இருக்கிறார். அதாவது இந்த மாதம் முழுவதுமே auditing, accounting, teaching, banking, marketing, media துறை, எழுத்துத்துறை, பத்திரிகை துறை, செல்போன் கடை வைத்திருப்பவர்கள், பேசி பழைப்பவர்கள், ஜோதிடர்கள், வியாபாரிகள் அனைவருக்குமே புதனுடைய துறையில செயல்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அற்புதமான பொற்காலம். உங்களுடைய ஜீவனாதிபதி செவ்வாய் பகவான் மாதம் முழுவதுமே அற்புதமாக அடித்து தூள் கிளப்புறாரே மங்கள யோகத்துல, குருவோட பார்வையில ஆறாம் இடத்துல. அதாவது உங்களுக்கு பிடிக்காதவர்களோடு நீங்கள் பணி செய்ய வேண்டி இருக்கும். ஆனாலும் எந்த அசௌகரியங்களும் இல்லை. அற்புதமான புதிய அனுபவங்கள் எல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு பிடிக்காத இடத்துல பிடிக்காத மனிதர்களோடு பிடிக்காத நபர்களோடு சேர்ந்து பணி செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டாலும் அது நல்ல அழகான அனுபவமாக இருக்குமே தவிர அசிங்கமான அனுபவமாக இருக்காது. உண்மையில சொல்றேன், இந்த கடகராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதத்துல என்னால எந்த தீய பலனும் சொல்ல முடியவில்லை. கோச்சாரம் அப்படித்தான் இருக்கிறது. உங்களுடைய பிறந்த ஜாதகம் நல்ல வலுவாக இருந்து நல்ல தசாபுத்திகள் இருந்தால் நிச்சயமாக சொல்கிறேன், மார்கழி மாதத்துல நீங்கள் கொடி கட்டி பறக்க முடியும். எப்படி பார்த்தாலுமே அற்புதமாக இருக்கிறதே. ஆறாம் இடம் எட்டாம் இடம் குருவோட கண்ட்ரோல்ல வந்து சுபத்துவமாகி விட்டாலே உண்மையில சொல்றேன், எந்த தீங்கும் உங்களுக்கு நடக்காது. எதிரிகள் விலகுவார்கள், கடன்களை கட்டி தீர்த்து விட முடியும், அல்லது கடன்கள் உங்கள் கட்டுக்குள் இருக்கும். அதாவது உடல் ஏதாவது அசௌகரியங்கள் இருந்தால், நோய் அமைப்புகளில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் எல்லாமே சரி செய்து தரப்படும். சரியாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஐந்தாம் இடமும் நல்ல வலுவாகத்தான் இருக்கிறது. மாதம் முழுவதும் குழந்தைகளால மகிழ்ச்சி ஏற்படும். குழந்தைகள் கல்வி கற்பதற்காக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆண் வாரிசு வர வாய்ப்பு இருக்கிறது. மருத்துவத்தின் மூலம் குழந்தைகள் கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்திருந்தால் மார்கழி மாதத்தில் நீங்கள் மருத்துவத்தில் ஈடுபடலாம். சக்சஸ் ஆவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அதாவது குழந்தை அமைப்புகளில் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகப் போகிறது. இவ்வளவு காலமும் திருக்குறளை ஒரு பேச்சுக்கு தான் படித்திருப்பீர்கள். யாழினிது குழலினிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்ற திருக்குறளை உண்மையாக உணரப் போகிறீர்கள். உண்மையில குழந்தை செல்வத்தால எல்லா மகிழ்ச்சியும் உங்களுக்கு நடக்க காத்திருக்கிறது. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய ஜீவனாதிபதி செவ்வாய் பகவான் மங்கள யோகத்தில் இருக்கிறார். உண்மையில இந்த பேக்கரி நடத்துபவர்கள், டிபார்ட்மெண்ட் ஷோரூம், மளிகை கடை நடத்துபவர்கள், சூடான பொருட்களை உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்து பொதி செய்து விற்பவர்கள், அதாவது செவ்வாயினுடைய துறை என்று சொல்கிற போது மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், கட்டடம், நெருப்பு, மருத்துவமனையில வேலை செய்பவர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், பில்டிங் கான்ட்ராக்ட், நிலம் வாங்கி விற்பவர்கள், இந்த அமைப்புகளை நீங்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தால் யூனிஃபார்ம் சர்வீஸ் எல்லாமே செவ்வாய் தாங்க. அதாவது செவ்வாயின் அடிப்படையில யாரெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. மாதம் முழுவதும் செவ்வாய் மங்கள யோகத்தில் அவர் உங்களுடைய ஜீவனாதிபதியாக இருக்கிறார். மூன்றாம் இடத்தை சனி பார்க்கறதுனால நீங்கள் எடுக்கிற முயற்சிகளை உண்மையாக எடுக்க வேண்டும். வேண்டாம் வெறுப்பாக எனக்கு என்னன்னு சொல்லி எடுக்கக்கூடாது. பரிபூரணமாக நீங்கள் உண்மையாக எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளையும் வெற்றி தர வைப்பார் இந்த சனி பகவான். ஆனால் செக் பண்ணுவார், நீங்கள் உண்மையாக முயற்சி செய்கிறீர்களா, கடமைக்கு முயற்சி செய்கிறீர்களா என்று சரியாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய முயற்சிகளில் ஒரு டிசிப்ளினை எதிர்பார்க்கிறார் சனி பகவான். அதை மட்டும் நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும். இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். குடும்ப பெண்கள் வீட்டுக்குள்ள தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தக்கூடாது. சூடான விவாதங்களை தவிர்க்க வேண்டும். 2ல கேது, 8ல ராகு, இந்த அமைப்பெல்லாம் இருக்கிற போது கணவன் மனைவி, காதலன் காதல், நண்பர்கள் கடையில தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள் வராதது போல் பார்த்து கொள்ள வேண்டும். எது எப்படி இருந்தாலும் இந்த மார்கழி மாதத்துல, மார்கழி மாதம் என்று சொல்கிற போது மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று கீதையில கண்ணன் சொல்கிறார். கீதையை உலகுக்கு தந்தவர் கண்ணனாக இருந்தால் உண்மையாக மனித குலத்துக்கு உண்மையாக தந்தவர் ஆதிசங்கரர். அதாவது மகாபாரதத்துல குருஷேத்திர போர்க்களத்துல அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணருக்கும் நடந்த அந்த கேள்வி பதில்களை வெளியிலே எடுத்து அதற்கு பகவத்கீதை என்று பெயர் போட்டு உலகுக்கு தந்தவர் ஆதிசங்கரர். அதாவது அவர் தந்த அற்புதமான நூல்கள் நிறைய இருக்கிறது. சிவானந்தலஹரி, பஜகோவிந்தம், விவேக சூடாமணி, கனகதாரா ஸ்தோத்திரம், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரம், ஆத்ம தத்துவம், ஆத்மபோதம், தத்வபோதம், ஏகப்பட்ட நூல்கள் இருக்கிறது. கனகதாரா ஸ்தோத்திரம் எனக்கு அற்புதமாக பிடித்திருக்கிறது. அதாவது மகாலட்சுமியை நோக்கி ஆதிசங்கரர் பாடிய பாடல்கள் வறுமையின் பிடியிலிருந்து எங்களை அப்படியே விலக்கக்கூடியது, செல்வத்தை அப்படியே ஈர்க்கக்கூடியது. அற்புதமான 21 பாடல்கள் இருக்கிறது. மகாலட்சுமியை நோக்கி ஆதிசங்கரர் பாடியது கனகதாரா ஸ்தோத்திரம். அங்கம் ஹரே புலகபூஷணம் ஆச்சிரயந்தி பிருங்காங்க நேவ முகுலாபரணம் தமாலம் அங்கே கிருதாகல விபூதி ரபாங்கலீலா மாங்கல்ய தாசு மம மங்கள தேவதாயா. இப்படி 21 பாடல்கள் அடுத்தடுத்து அவர் அப்படியே பாடிக்கொண்டு போகிறார். தங்க நெல்லிக்காயாக கொட்டுகிறது. உண்மையில சொல்றேன், கனகதாரா ஸ்தோத்திரத்தை இந்த மாதம் முழுவதும் யாரெல்லாம் பாராயணம் செய்கிறீர்களோ மகாலட்சுமியின் கருணைக்கு பாத்திரமாக முடியும். வறுமையின் பிடியிலிருந்து நீங்கள் நீங்க முடியும். கடகராசிக்காரர்களுக்கு அதாவது இந்த மார்கழி மாதத்துல எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. மாதம் என்று சொன்னாலே சூரியனுடைய நகர்வை வைத்துத்தான் மாதங்கள் கணிக்கப்படுகிறது. சித்திரை மாதத்துல சூரிய பகவான் மேசத்துல உச்சமாகி இருப்பார். ஆவணி மாதத்துல தன்னுடைய சொந்த ராசியில சிம்மத்துல ஆட்சி பெற்றிருப்பார். ஐப்பசி மாசத்துல துலா ராசியில இந்த தீபாவளி மாசத்துல அவர் நீச்சம் அடைந்திருப்பார். தனுர் மாதத்துல, அதாவது தனுர் மாதத்துல சூரிய பகவான் தனுசு மனையில் அமர்ந்திருப்பார்.
ஆடி மாதத்திலிருந்து மார்கழி மாதம் வரைக்கும் சூரிய பகவான் வடக்கிலிருந்து அப்படியே தெற்கு நோக்கி நகர்கிறார். இதை தட்சிணாயன புண்ணிய காலம் என்று சொல்கிறார்கள். தட்சிணாயன புண்ணிய காலத்தினுடைய ஆரம்ப மாதம் ஆடி மாதம், நிறைவு மாதம் மார்கழி மாதம். ஆடி மாதம் என்று சொல்கிற போது ஆடிப்பெருக்கு, ஆடி தபசு, ஆடி பட்டம், ஆடி அமாவாசை, ஆடிக்கூழ், அதாவது ஆடி மாதம் முழுவதுமே கொண்டாட்டமாக இருக்கிறது. இந்த மார்கழி மாதம் என்று சொல்கிற போது திருப்பாவை, திருவெம்பாவை, கனகதாரா ஸ்தோத்திரம், அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து மார்கழி மாதத்துல ஆண்டவனை வணங்குபவர்களுக்கு எந்த தீங்கும் இருக்காது. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த மார்கழி மாதத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கடகராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதத்துல 2025ஆம் ஆண்டுல மனதுக்கு நிறைவான எல்லா நிகழ்ச்சிகளும் நடக்க காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டு மார்கழி மாதம் கடகராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN ASTRO center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கிற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னொரு அற்புதமான வீடியோ சந்திக்கிறோம். நமஸ்காரம்.